அன்பு தளபதியார் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள், இந்த நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் நடைபெற வேண்டும். அப்படி நடைபெறும் நேரத்தில் ஒரு ஒன்றியத்திற்கு இரண்டுக்கு குறையாமல் நடத்தப்பட வேண்டும். நம்முடைய ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட நாலு இடங்களிலே இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி அன்பு சகோதரர் நம்முடைய மா மாவட்ட செயலாளர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் அந்த நிகழ்ச்சிகளுக்கும் நாங்கள் செல்ல வேண்டும். முதல்ல இந்த நிகழ்ச்சி எதற்காக என்பதை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அது இதனுடைய ஆரம்பம் நம்முடைய யூபிஏ அரசாங்கம், நம்முடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம், நம்முடைய அரசாங்கம், நம்முடைய அமைச்சர்கள் பங்கு, நான் உட்பட நம்முடைய நண்பர்கள்லாம் பங்கேற்றிருந்த அந்த அமைச்சரவையில் கூட்டம் கூட்டி இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அந்த முடிவு எடுப்பதற்கு முன்னால் நம்முடைய அன்பு தலைவர் பெரியவர் கலைஞர் அவர்கள் தில்லிக்கு வந்திருந்தார். அப்போது அவரும் சோனியா காந்தி அவர்களும், அப்போது பிரதம அமைச்சராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களும், சிதம்பரம் போன்ற நண்பர்களும் உட்கார்ந்து ஒரு குழுவிலே பேசப்பட்ட ஒன்று. என்ன பேசப்பட்டது என்றால், நாட்டிலே விவசாய கூலிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு விவசாயம் நடுகின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் கூலி கிடைக்கிறது, பிழைப்பு நடத்துகிறார்கள். ஆனால் விவசாயம் முடிந்தவுடன் அந்த இடைப்பட்ட நாட்களுக்கு அவர்கள் என்ன செய்வார்கள், எங்கே எப்படி பிழைப்பார்கள், அவர்களுக்கு என்ன வருமானம் இருக்கிறது என்று தலைவர் தல தல தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு மன்மோகன் சிங்கிடம் பேசிய பொழுது சோனியா காந்தி அவர்களும் கலைஞர் அவர்கள் சொல்வது நியாயம்தானே என்று சொல்லி அதற்காக திட்டம் தீட்டப்பட்டது. அந்த திட்டம் தான் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம். விவசாயம் நடைபெறாத நேரத்தில் அந்த நூறு நாட்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்களுடைய தலையிலே உதித்த திட்டம் இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் அன்றைக்கு உருவாக்கிய திட்டம். அதற்கு பிறகு அமைச்சரவை கூடி முடிவெடுத்து ரெண்டாயிரத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் மன்மோகன் சிங் அன்றைக்கு தலைமை அமைச்சராக பிரதம மந்திரியாக இருந்த காலகட்டத்தில் நாங்கள்லாம் சேர்ந்து எடுக்க நாங்கள்லாம் அமைச்சராக இருந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு என்ன முடிவு என்றால், நூறு நாளைக்கு வேலை கொடுக்க வேண்டும், அந்த வேலை கொடுப்பதற்கு உத்தரவாதம் தர வேண்டும், எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி என்று ஆங்கிலத்தில் சொன்னார்கள். எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஸ்கீம், வேலை உறுதி திட்டம் என்று அதுக்கு பெயர் வைத்தோம். அப்படி வேலை உறுதி திட்டம் என்றால் கட்டாயம் வேலை கொடுத்தாக வேண்டும். யாருக்கு வேலை கொடுக்க வேண்டும்? ஒரு கிராமத்துல நூறு குடும்பம் இருந்தால் நூறு குடும்பத்திற்கும் ஒரு குடும்பத்திற்கு ஒருத்தருக்காவது வேலை கொடுத்தாக வேண்டும். அப்படி வேலை கொடுக்கின்ற பொழுது தவறாமல் வேலை கொடுக்க வேண்டும், நூறு நாளைக்காவது வேலை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உரிய சம்பளத்தை சரியான முறையில கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுக்கப்படுகின்ற காரணத்தினால் அவருடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும் என்கிற காரணத்தினால் அதற்காக ஒரு சட்டம் தேவை என்று மத்திய மந்திரி சபையில் நான் உட்பட அங்கே இருந்த மத்திய அமைச்சர்கள் எல்லாம் முடிவெடுத்து அது சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு ரெண்டாயிரத்தி ஆறு பிப்ரவரி மாதம் சட்டம் கொண்டு வரப்பட்டது. கொண்டு வரப்பட்டது மட்டும் இல்ல, உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அது நடைமுறைப்படுத்தணும் நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தியது முதல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்முடைய யூபிஏ அரசாங்கம், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் இருக்கின்ற வரை எந்த பிரச்சனையும் இல்லை. ஊதியம் கடை கரெக்டாக வந்துகிட்டு இருந்தது. அங்கே இது வந்து மத்திய அரசு திட்டம், மாநிலத்துக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது. மத்திய அரசு டைரக்டா நூறு சதவீதமும், மற்ற ஸ்கீம்ல எல்லாம் அறுபது சதவீதம் நாற்பது சதவீதம் கொடுப்பாங்க. இந்த ஸ்கீமுக்கு நூறு சதவீதம் மத்திய அரசே கொடுக்கணும். இப்போ நூறு ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொன்னா நூறு நாளைக்கு கொடுக்குறதா நூறு நாளைக்கு கொடுக்கணும். என்ன கூலி கொடுக்கணுமோ அது நூறு சதவீதமும் மத்திய அரசு கொடுக்கணும். இப்படி மத்திய அரசு கொடுக்கலன்னா மாநில அரசு என்ன செய்ய முடியும், எப்படி கொடுக்க முடியும்? ஐந்து மாதமாக வரவில்லை என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் சொல்கிறார்கள். ஐந்து மாதமா ஏன் கொடுக்கல அப்படின்னு நாங்க கேள்வி கேட்கிறோம். இருபத்தஞ்சாம் தேதி கேள்வி கேட்கிறோம். கேள்வி கேட்ட பொழுது ஒழுங்கான முறையான பதிலே அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர், விவசாய மந்திரி சொல்லலை. நாங்க கேட்கிற என்ன கேட்கிறோம்னு சொன்னா, இந்த திட்டம் நானூறு ரூபாய் ஒரு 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 நாள் வேலை செஞ்சா நானூறு ரூபாய் கூலி கொடுக்கணும். இந்த திட்டத்துல நூறு நாளுக்கு பதிலாக நூத்தி ஐம்பது நாளைக்கு வேலை கொடுக்கணும். இப்படி சொல்வது மட்டுமல்ல, நீங்க ஏன் பணம் கொடுக்கல? இந்த மத்திய அரசு நூறு சதவீதம் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை ஏன் கொடுக்கவில்லை என்று கேட்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த பேப்பர் இருக்குதா, இது கல் கேள்விக்கு பதில் அரசாங்கம் பதில் சொல்லு, மத்திய அரசு சொன்ன பதில். மத்திய அரசு சொல்லுகின்ற பதில்ல என்ன சொல்றாங்க, நானே படிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. மத்திய அரசு கொடுத்த பதில்ல போன ஆண்டு பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி மூணு கோடி ரூபாய், இந்த ஆண்டு ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி. அது ஏழாயிரத்தி முன்னூத்தி ஒரு கோடி ஐயாயிரம் கோடி கிட்ட நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி மத்திய நம்முடைய அமைச்சரே சொன்னார், நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி கொடுக்கலன்னு சொல்லி. இந்த நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி கொடுக்கலங்கிறதுக்கு காரணமே சொல்லல, அவர் கூட ஏதோ போய் சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல ஒரு ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கோடி பட்ஜெட்ல ஒதுக்குனாங்க. இது நல்லா புரிஞ்சுங்க, மிக முக்கியமான பதில். இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடி ஆச்சு. ஒன்னு பதினொன்னுங்கிறது ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கோடிங்கிறது தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடி ஆச்சு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஆச்சு. இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எண்பத்தி ஆறாயிரம் கோடி ஆச்சு. இப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது. பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்கின்ற பொழுதே ஓரவஞ்சனையாக இது நாங்கள் கொண்டு வந்த திட்டம், எதிர்கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது கொண்டு வந்த திட்டம் என்று இந்த திட்டத்தை ஒழிப்பதற்கு இது நூறு நூறு நாள் வேலை திட்டம், மகாத்மா காந்தியர்களுடைய பெயரிலே நூறு நாள் வேலை திட்டம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருந்த இந்த திட்டத்தையே ஒழித்து கட்ட வேண்டும் என்று அதுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதியை பட்ஜெட்லேயே குறைச்சிட்டே வராங்க. பாருங்க, ஒரு லட்சத்தி பதினோராயிரம், தொண்ணூத்தி எட்டாயிரம், எண்பத்தி ஒன்பதாயிரம், எண்பத்தி ஆறாயிரம், இப்ப குறைச்சிட்டே வராங்க. ஆக மொத்தத்துல இந்த திட்டத்தை ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்ட வேண்டும் என்று அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற நாடகம் தான் இந்த நாடகம். இந்த நாடகத்தை மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் மாண்புமிகு தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது இன்னைக்கு இந்த இடத்துல மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் ஆயிரத்தி முந்நூறு இடங்களுக்கு மேல் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அன்பு சகோதரிகள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அதற்காக தான் தலைவரே மாற்று திட்டம் ஏற்பாடு பண்றாரு. ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. படித்த பெண்கள் மேல் படிப்பு போறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. படித்த ஆண்கள் மேல் படிப்பு போறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கட்டணமில்லாமல் பயணம், இப்படி உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதிலே தலைவர் அவர்கள் முன்னுக்கு முன்னுக்கு நின்று தன்னுடைய குடும்ப உறுப்பினர் என்கின்ற முறையில் உங்களுக்கெல்லாம் அளிக்கின்ற அந்த ஆதரவு தொடர வேண்டுமானால் அன்பு தலைவர் கலைஞர் அவருடைய தலைவர் தளபதி அவருடைய ஆட்சியை தொடர வேண்டும். இதற்காக நீங்கள் அல்லும் பகலும் பாடுபட வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.